2018ஆம் ஆண்டு அப்போதைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அன்னை கன்னிமரியா திருச்சபையின் தாய், திருஅவையின் தாய் என்ற அந்த திருவிழாவை தூயாவியாருடைய பெருவிழாவிற்கு அடுத்த நாள் கொண்டாடும்படி திருவழிபாட்டு கால அட்டவணையிலே சேர்த்திருக்கிறார். அந்த ஆண்டிலிருந்து இது கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்னை மரியா இயேசுவின் தாய், கடவுளின் தாய். அது ஒருபுறமிக்க திருச்சபையின் தாய், திருச்சபையினுடைய ஏற்றத்திலும் தாழ்விலும் உடனிருப்பவர். தூய ஆவியானவர் இறங்கி வந்த பொழுது தொடக்க திருச்சபை உண்டான அந்த நாளை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற பொழுது அன்னை மரியாளை மறப்பதில்லை. அவரும் உடனிருந்தார். தூய ஆவியானவருடைய துணையோடு ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்திருந்தாலும் திருச்சபை பலமிழந்து பயத்தோடு இருந்த பொழுது உடனிருந்து அவர்களோடு கூடி ஜெபித்தார், உடன் இருந்தார். திருவிவிலியம் அதற்கு சிறந்த சான்று பகர்கிறது. இன்றளவும் திருச்சபையிலே பல மக்களை இயேசுவிடம் கொண்டு வந்து சேர்ப்பதிலே முக்கிய பங்கு அன்னை மரியாவுக்கு உண்டு. திருச்சபை என்ற அந்த குழுமத்தின் தாயாக அவர் இருப்பதோடு மட்டுமல்லாமல் தனிப்பட்ட விதத்திலே அதனுடைய உறுப்பினராகிய நமக்கும் அவர் தாயாக இருந்து நமக்காக பரிந்து பேசுகிறார் என்ற உண்மை நம்முடைய மரியாள் பக்தியின் மூலம் விளங்குகின்றது. அன்னை மரியாவை பற்றி கொள்வோம், இயேசுவின் பிள்ளையாக இருப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.